ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கங்க. நான் Rathiya Samayalலேருந்து சாந்தி பேசுகிறேன். இன்றைக்கி வந்து நான் வந்து பன்னீர்லேருந்து பரோட்டா தான் செய்ய போகிறேன். நான் எப்படி செய்கிறேன்னு உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோவில் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து கோதுமை மாவு வந்து ஒரு ரெண்டு கப் எடுத்து வச்சுருக்கேன். இது கூட அளவாக இதுக்கு அளவாக உப்பு போட்டுக்கலாம். அப்புறம் கொஞ்சம் ஓமம் இது க்ரஷ் பண்ணி வச்சுருக்கேன், அது கொஞ்சம் போட்டுக்கலாம். அப்புறம் சில்லி ஃப்ளேக்ஸ் கொஞ்சம், அப்புறம் மல்லித்தழை கொஞ்சம், இது கொஞ்சமாக நெய் விட்டுக்கலாங்க. இதெல்லாம் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அப்புறம் தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பரோட்டா சப்பாத்தி மாவுக்கு ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா இந்த மாதிரி அழுத்தி நல்லா பிசைஞ்சு வச்சுக்கலாம். இதை அப்படியே இதை ஒரு பக்கம் மூடி வச்சிடலாம். அதுக்கப்புறம் நம்ம தாளிச்சுக்கலாங்க. பண்ணி ஒரு பேனில் கொஞ்சம் நெய் ஊற்றிருக்கேங்க. ஜீரகம் வந்து ஒரு ஸ்பூனு, அப்புறம் பொடுசா நறுக்கின வெங்காயம் கொஞ்சம், அதுக்கு அளவு உப்பு, பச்சை மிளகா ஒரு ரெண்டு கட் பண்ணியிருக்கேன் பொடுசா, அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. அது பச்சை வாசனை போகட்டும். பன்னீர் இரநூறு கிராம் திருகி வச்சுருக்குங்க, இது இதோட சேர்த்திடலாம். சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து அது ஒரு அரை டீஸ்பூனு. கொத்தமல்லி இலைங்க, அதை இதோட சேர்த்துக்கலாம். அவ்வளோங்க, ரெடி ஆயிடுச்சு, நிறுத்திடலாம். பாருங்க, இந்த மாதிரி ஊற்றி வச்சுருக்கேன். நம்ம வந்து தேய்ச்சிக்கலாம். இந்த மாதிரி தேய்ச்சிட்டு இதில் வந்து நம்ம நடுவில் ஸ்டஃபிங் வச்சுக்கலாங்க. ஜென்டிலாக தேய்க்கணுங்க. பாருங்க, இந்த மாதிரி ஷேப்பில் நம்ம எல்லாம் தேய்ச்சி வச்சுக்கலாம்.
பாருங்கள், இது தோசைக்கல் வச்சுருக்கேன். அதில் வந்து கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம். கொஞ்சம் நெய் விட்டுருவாங்க. இன்னும் கொஞ்சம் நல்லா செவக்கணுங்க, செவக்கட்டும். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இதை எடுத்துடலாம். அதே மாதிரி எல்லாத்தையும் எடுத்துடலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இது வந்து பன்னீர் வந்து ரொம்ப சத்தானது. குழந்தைங்களுக்கெல்லாம் அடிக்கடி செஞ்சு கொடுங்க. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு Rathiya Samayal சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வேறு ரெசிபியோடு சந்திக்கிறேன். வணக்கங்க.